உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அறிவித்தல். யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோடு ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வல்வெட்டித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே து துரைராஜா சுஜீந்தன் அவர்களுடைய தேசிய குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சவரிமுத்து ஸ்டார்லின் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடையதும் கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே மக்கள் போராட்ட முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடையதும் தவம் தவ நிலவின் தாசன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் அல்பிரட் ரெஜி ராஜேஸ்வரன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சுயேட்சை குழு வைத்திலிங்கம் ஜெகதாஸ் என்பவருடைய சுயேட்சை குழுவும் குணரத்தினம் குகானந்தன் என்பவருடைய தலைமையிலான அந்த சுயேட்சை குழுவுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே திலீப் ஜீவரஞ்சன் என்பவருடைய தலைமையிலான சுயேட்சை குழுவுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகள், ஒவ்வொரு சுயேட்சை குழுக்கள் சமர்ப்பித்த அந்த நியமன பத்திரங்களை நாங்கள் தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைவாக பரிசீலித்த வகையிலே அங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த விவரங்கள் அவர்களுக்கு இன்றைய இந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களான கலந்துரையாடலிலே வாசிக்கப்பட்டு அவை அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிப்பது தொடர்பான ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதாக கட்சிகள் வெளியில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான சட்டம்
பிறப்பு சான்றிதழ்கள் தொடர்பாக எங்களுக்கு தேவை ஏற்பட்ட போது நாங்கள் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற அந்த விடயங்களிலே நாங்கள் பரிசீலித்து அதற்குரிய அறிக்கையை அவர்களிடத்திலே கோரியிருந்தோம். அதன் அடிப்படையிலும் ஏற்கனவே சட்டத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் தான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்ட வகையிலே எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.